ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள். ஒரு தொகை ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் ஆண்டிற்கு முறையே ஆறு சதவீதம், ஐந்து ச எட்டு சதவீதம் மற்றும் ஒம்பது சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் மூன்று பத்திரங்களில் முதலீடு செய்யப்படுகிறது. மொத்த ஆண்டு வருமானம் ரூபாய் நாலாயிரத்தி எட்நூறு. மூன்றாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானம் வந்து இரண்டாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானத்தை விட ரூபாய் ஆறுநூறு அதிகம் எனில் ஒவ்வொரு பத்திரத்திலும் முதலீடு செய்யப்பட்ட தொகையை காண்க. காசியன் நீக்கல் முறையை பயன்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம தொகைகளை எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு எடுத்துக்கலாம் ரூபாயில். இப்போ அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க, ஆறு சதவீதம், எட்டு சதவீதம் மற்றும் ஒன்பது சதவீதம் பத்திரத்தில் பத்திரத்தில் முதலீடு செய்யப்படும் தொகை முறையை ரூபாய் எக்ஸ், ரூபாய் ஒய் மற்றும் ரூபாய் ஜெட் என்க. இப்போது ஒ ஃபஸ்ட்டு ஒரு தொகை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, அறுபத்தஞ்சாயிரம். பாருங்கள், ஒரு தொகை அறுபத்தஞ்சாயிரம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஆண்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம மூணுமே சேர்த்து ஒரு சமன்பாடாக எடுத்துக்கணும். அப்போது எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட் is equal to அறுபத்தி அஞ்சாயிரம். இது ஃபஸ்ட் சமன்பாடு. செகண்ட் பாருங்கள், ஆறு சதவீதம், எட்டு சதவீதம், ஒம்பது சதவீதம், இது நாலாயிரத்தி எட்நூறுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது எக்ஸ், இது ஒய், இது ஜெட்டுன்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போ எடுத்திங்கன்னா சதவீதம்னாலே வகுத்தல்ல நூறுன்னு வரும் உங்களுக்கு. அப்போ இது எக்ஸுன்னு எடுக்கிறோன்னா ஆறு பெருக்கல் எக்ஸு, இது நூறால் வகுத்தின்னா அப்போ நூறு. சதவீதம்னா ஒன்று பை நூறுன்னு வரும். அதனால் இது எக்ஸ். அதுக்கப்புறம் கூட்டல் எட்டு பெருக்கல் ஒய் வகுத்தல் நூறு, அதுக்கப்புறம் கூட்டல் ஒம்பது பெருக்கல் ஜெட் பை நூறு is equal to என்ன சொல்லியிருக்காங்க, நாலாயிரத்தி எட்நூறு. அப்போது இது பாருங்கள், எல்லாத்துலேயும் நூறு பொதுவாக இருக்காங்க. அப்போ நம்ம சேர்த்து போட்டுக்கலாமா? இது எப்படி எழுதலாம், பெருக்குனிங்கன்னா ஆறு எக்ஸ் கூட்டல் எட்டு ஒய் கூட்டல் ஒன்பது ஜெட் வகுத்தல் நூறு is equal to நாலாயிரத்தி எட்நூறு. அப்போது இது வகுத்தலில் நூறு இருக்காது, அந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாம் மாறுமா? அப்போ அப்போது ஆறு எக்ஸ் கூட்டல் எட்டு ஒய் கூட்டல் ஒன்பது ஜெட் is equal to நாலாயிரத்தி எட்நூறு பெருக்கல் நூறு.
அப்போது ஆறு எக்ஸ் கூட்டல் எட்டு ஒய் கூட்டல் ஒன்பது ஜெட் is equal to நாலாயிரத்தி எட்நூறோட நீங்கள் நூறை பெருக்குனா ரெண்டு பூஜ்ஜியம் சேர்ந்துக்குவோம். அப்போ நாலு லட்சத்து எண்பதாயிரம்னு வரும். அப்போ நாலு லட்சத்து எண்பதாயிரம். அப்போ இது செகண்ட் சமன்பாடுன்னு வச்சுக்கலாம். அடுத்தது மூணாவது பாருங்கள். மூன்றாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானம். மூன்றாவது பத்திரம் என்பது ஒன்பது ஜெட்டு பை நூறுன்னு வரும். இதில் கிடைக்கிறது இரண்டாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானத்தை விட ஆறுநூறு அதிகம்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாவது என்னது எட்டு சதவீதம். அப்போ ஆறுநூறு அதிகம் சொல்கிறாங்கல்ல. அப்போது மூன்றாவது பத்திரம் என்னது ஒன்பது ஜெட்டு இதுதானே. அப்போது ஒன்பது ஜெட்டு பை நூறுன்னு வரும். Is equal to ஆறுநூறு அதிகம் சொல்கிறாங்க. அப்போ ஆறுநூறு கூட்டல் ரெண்டாவது பத்திரத்தை விட அப்போது எட்டு ஜெட்டு எட்டு ஒய்ன்னு வரும். ரெண்டாவது பத்திரம்னா ஒய், அப்போது எட்டு ஒய் பை நூறு. அப்போது இது கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போ கழித்தல் எட்டு ஒய் பை நூறு கூட்டல் ஒன்பது ஜெட்டு பை நூறு. அப்போ நூறு பொதுவாக இருக்குதுங்களா? அப்போ எப்படி எழுதலாம்? கழித்தல் இங்கே ஆறுநூறு அப்படியே இருக்கும், கழித்தல் எட்டு ஒய் கூட்டல் ஒன்பது ஜெட் பை நூறு is equal to ஆறுநூறு. அப்போது நூறு இங்கே இருக்குது, அந்த சைடு எத்தனை போனீங்கன்னா உங்களுக்கு பெருக்கலாக மாறும். அப்போ கழித்தல் எட்டு ஒய் கூட்டல் ஒன்பது ஜெட் is equal to ஆறுநூறு பெருக்கல் நூறு. அப்போ கழித்தல் எட்டு ஒய் கூட்டல் ஒன்பது ஜெட் is equal to நீங்கள் நூறோடு நீங்கள் பெருக்குனீங்கன்னா அறுபதாயிரம்னு வரும் உங்களுக்கு. அப்போது அறுபதாயிரம். அப்போது இது மூணாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அப்போ மூணு சமன்பாடுமே எடுத்து எழுதிட்டோமா? அப்போது விரிவுபடுத்தப்பட்ட அணி நம்ம எழுதணும். அப்போது ஏ பார் பி. அப்போது ஃபஸ்ட் சமன்பாடில் என்ன இருக்குது? ஒன்று ஒன்று ஒன்று. அப்போது ஒன்று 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 இஸ் ஈக்குவலுக்கு என்ன இருக்குது? அறுபத்தஞ்சாயிரம். அப்போது அறுபத்தி அஞ்சாயிரம். அடுத்தது ரெண்டாவது சமன்பாடு இங்கே ஆறு, இது எட்டு ஒம்பது, இது நாலு லட்சத்து எண்பதாயிரம். அப்போது ஆறு எட்டு ஒம்பது நாலு லட்சத்து எண்பதாயிரம். மூணாவது இது கழித்தல் எட்டு. அப்போது எக்ஸ் இல்லாதனால நம்ம பூஜ்ஜியம்னு போட்டுக்கணும். அப்போ பூஜ்ஜியம் கழித்தல் எட்டு ஒம்பது, இது அறுபதாயிரம். அப்போ பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்லேருந்து இது மூணும் நம்ம பூஜ்ஜியம் ஆக்கணும். அப்போ இங்கே ஃபஸ்ட்லேருந்து பூஜ்ஜியம் இருக்குது. அப்போ இது நம்ம ஃபஸ்ட்டு பூஜ்ஜியம் ஆக்கலாம். இங்கே ஆறு இருக்குது. இப்போது இது ஆர் ஒன்னை நம்ம ஆறால் பெருக்கிட்டு ஆர் டூவை கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வரும். அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் ஆறு ஆர் ஒன்னால் நம்ம பெருக்கணும். அப்போ ஆர் டூ எடுத்து அப்படியே எழுதுங்க. பாருங்கள், ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ஒன்று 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 அறுபத்தி அஞ்சாயிரம். இது ரெண்டாவது ரோ பாருங்கள், இங்கே எழுதிக்கோங்க. ஆறு எட்டு ஒம்பது நாலு லட்சத்து எண்பதாயிரம். அப்போ இது ஆறால் பெருக்கணும், கழிச்சுன்னு பெருக்கி அப்போ கழித்தல் ஆறு, இதுவும் கழித்தல் ஆறு, இதுவும் கழித்தல் ஆறு. அஞ்சாயிரத்தை ஆறால் நீங்கள் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்து தொண்ணூறாயிரம்னு வரும்.
இது கழித்தலில் வரும். அப்போது இது கழிச்சிங்கன்னா தொண்ணூறு ஆயிரம்னு வரும். ஒம்போதில் ஆறு போச்சுன்னா மூணு, எட்டில் ஆறு போச்சுன்னா ரெண்டு, ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம். என்ன வருதுன்னு பாருங்கள். பூஜ்ஜியம் ரெண்டு மூணு தொ தொண்ணூறு ஆயிரம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மூணாவது ஸ்டெப் எடுத்து அப்படியே எழுதுங்க. பூஜ்ஜியம் கழித்தல் எட்டு ஒம்பது அறுபதாயிரம். ஸ்டெப்பு பாருங்கள், இங்கே கழித்தல் எட்டு இருக்குது, இதை நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போ இங்கே ரெண்டு தான் இருக்குது. அப்போ இது நாலால் பெருக்கிட்டு வேறு வேறு குறி இருக்கிறதுனால நம்ம கூட்டிடணும். அப்போது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கூட்டல் நாலால் பெருக்கணும் ஆர் டூவை. அப்போ ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ச ரெண்டு ஃபஸ்ட் ரெண்டு ரோ அப்படியே தான் வரும். ஒன்று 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 அறுபத்தி அஞ்சாயிரம், பூஜ்ஜியம் ரெண்டு மூணு தொண்ணூறு ஆயிரம். அதுக்கப்புறம் இது பாருங்கள், ஆர் த்ரீ எடுத்து அப்படியே எழுதுங்க. பூஜ்ஜியம் கழித்தல் எட்டு ஒம்பது அறுபதாயிரம். அதுக்கப்புறம் இதை நாலால் பெருக்கணும். பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம், ரெண்டாங்க எட்டு, அப்போது எட்டு, மூணு நாலு பன்னிரெண்டு, அப்போது பன்னிரெண்டு. இது பாருங்கள், நாலால் பெருக்குங்க, நாலு ஒம்பது முப்பத்தாறு, அப்போது மூணு லட்சத்து அறுபதாயிரம்னு வரும். அப்போ இது கூட்டிங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இது ஆ ஆறு ஆறு பன்னிரெண்டு, ரெண்டு மீதி ஒன்று நாலு, இப்போ நாலு லட்சத்து இருபதாயிரம்னு வரும். பன்னிரெண்டு ஒம்பது கூட்டிங்கன்னா இருபத்தொன்று, எட்டில் எட்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இருபத்தி ஒன்று நாலு லட்சத்து இருபதாயிரம். அப்போ இதை நம்ம மாற்றிட்டோமா? அப்போது இதை நம்ம சமன்பாடு வடிவில் எழுதலாம். நம்ம எக்ஸ் ஒய் ஜெட்டு தானே எடுத்திருக்கோம். அப்போ இது எக்ஸ், இது ஒய், இது ஜெட்டு. அப்போது எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட் is equal to என்ன இருக்குது? அறுபத்தி அஞ்சாயிரம். அதுக்கப்புறம் இதில் எக்ஸ் இல்லை, பூஜ்ஜியமும், அதனால் ஒய் என்ன இருக்குது? ரெண்டு ஒய் கூட்டல் மூணு ஜெட் is equal to தொண்ணூறு ஆயிரம். அதுக்கப்புறம் இது ஜெட்டு மட்டும் இருபத்தி ஒன்று ஜெட் is equal to நாலு லட்சத்து இருபதாயிரம். அப்போ இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு. அப்போது ஜெட்டு இருக்கட்டும், இருபத்தொன்று இங்கே இருக்குது, அந்த சைடு போனீங்கன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போ ஜெட் is equal to நாலு லட்சத்து இருபதாயிரம் வகுத்தல் இருபத்தி ஒன்று. இருபத்தொன்னால் வகுத்திங்கன்னா ஓர் இருபத்தொன்று இருபத்தி ரெ ஒன்று ரெண்டு இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். அப்போ இந்த மீதி நாலு பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ ஆன்சர் என்ன வருது? இருபதாயிரம். அப்போ ஜெட் is equal to இருபதாயிரம். அப்போ ஜெட் is equal to இது சமன்பாடு ரெண்டில் நம்ம பிரதியிடலாம். இப்போ ஜெட் is equal to இருபதாயிரம் என சமன்பாடு ரெண்டில் பிரதி இட. அப்போது ரெண்டு ஒய் அப்படியே இருக்கட்டும், மூணு ஜெட்டுக்கு பதிலாக நம்ம இருபதாயிரம், அப்போ இருபதாயிரம் is equal to தொள்ளாயிரம். அப்போ ரெண்டு ஒய் அப்படி இருக்கும், மூணு ரெண்டு ஆறு, அப்போது அறுபதாயிரம் கூட்டல் அறுபதாயிரம் is equal to தொள்ளாயிரம். அப்போது அறுபதாயிரம் இங்கே கூட்டல் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாம் மரமாக ரெண்டு ஒய் is equal to தொண்ணூறாயிரம் கழித்தல் அறுபதாயிரம். அப்போது ரெண்டு ஒய் is equal to தொண்ணூறாயிரத்தில் அறுபதாயிரம் போச்சுன்னா முப்பதாயிரம் உங்களுக்கு. அப்போ ஒய் அப்படியே இருக்கட்டும், இங்கே ரெண்டு பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மரம் முப்பதாயிரம் வகுத்தல் ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று, பத்து, ஐ ரெண்டு பத்து. அப்போ இந்த மூணு பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ என்ன வருது? பதினஞ்சாயிரம். அப்போ ஒய் is equal to பதினஞ்சாயிரம். அப்போது ஜெட் is equal to இருபதாயிரம் மற்றும் ஒய் is equal to பதினைந்தாயிரம் என சமன்பாடு ஒன்றில் பிரதி இட. அப்போது பிரதிட்டிங்கன்னா எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட் அறுபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ எக்ஸு தெரியாது, அது எப்படி இருக்கட்டும். ஒய் என்னது பதினஞ்சாயிரம் கூட்டல் ஜெட் என்னது இருபதாயிரம் is equal to அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அறுபத்தி அஞ்சாயிரம். அப்போது பதினஞ்சு இருபதும் நீங்கள் கூட்டிங்கன்னா முப்பத்தஞ்சு. அப்போ எக்ஸ் கூட்டல் முப்பத்தி அஞ்சாயிரம் is equal to அறுபத்தஞ்சாயிரம். X is equal to முப்பத்தஞ்சு இங்கே கூட்டலில் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாம் மாறுமா. அப்போது அறுபத்தி அஞ்சாயிரம் கழித்தல் முப்பத்தி அஞ்சாயிரம். அப்போ அறுபத்தஞ்சில் முப்பத்தஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு முப்பது. அப்போ எக்ஸ் is equal to முப்பதாயிரம். அப்போ நம்ம மூணுமே கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது ஃபஸ்ட்டு என்னது ஆறு சதவீதம் பத்திரத்தின் விலை, எக்ஸ் மதிப்பு என்னது ரூபாய் முப்பதாயிரம். அதுக்கப்புறம் எட்டு சதவீதம் பத்திரத்தின் தின் விலை ரூபாய் ஒய் என்ன கண்டுபிடிச்சோம் பதினஞ்சு, அப்போ பதினைந்தாயிரம் மற்றும் ஒன்பது சதவீதம் பத்திரத்தின் விலை ரூபாய் ஜெட் என்னது இருபதாயிரம், இப்போ இருபதாயிரம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர்.